முதலில் திரு சரவணன், டாஸ்மாக் தொடர்புடைய இடங்கள்ல சோதனை நடத்தப்படுவது உள்நோக்கம் கொண்டது என்று விமர்சிக்கப்படுவது ஏன்?
ஒரே இதுதான் என்ன அப்படின்னா, உச்ச நீதிமன்றம் இப்போ 5/5/2025 என்ன சொல்லுதுன்னா, we have seen a pattern of ED just making allegations without specific evidence in many cases என்று உச்ச நீதிமன்றம் ஆணித்தரமாக அமலாக்கத்துறைக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்து வந்திருக்கிறது. அமலாக்கத்துறை என்பது பாஜகவுடைய அடியாள் துறை. இன்னைக்கு வந்து கேரளாவில் 2 கோடி ரூபாய் மிரட்டி பணம் கேட்டிருக்கிறார்கள், வழக்கை இது பண்ணுறேன்னு சொல்லி கேட்டிருக்காங்கன்னு சொல்லி கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஏற்கனவே அமலாக்கத்துறை அதிகாரிகள் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், ராஜஸ்தானில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், பாம்பேயில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது ஒரு தறிகெட்ட அமைப்பாக விளங்கி கொண்டிருக்கிறது. அதாவது பாஜக கை காட்டக்கூடிய அரசியல் எதிரிகள் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அந்த அரசியல் எதிரிகள் மேலெல்லாம் பாய தயாராக கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஏவலாளியாக அந்த அமலாக்கத்துறை மாறி இருக்கிறது. தமிழ்நாட்டை இல்லை கடுமையான என்னால் சப்ஸ்டான்ஷியேட் பண்ண முடியும், அதனால தான் இப்படிப்பட்ட கடுமையான குற்றச்சாட்டுகளை வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
கடுமையான குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க.
தமிழ்நாட்டை எடுத்துப்போம். தமிழ்நாட்டில் ஆக்சுவலி அமலாக்கத்துறையுடைய ரோல் என்ன? அமலாக்கத்துறையோட ரோல் என்ன அப்படின்னா மணி லாண்டரிங். மணி லாண்டரிங்னா இங்கே இருக்கக்கூடிய பணத்தெல்லாம் கொண்டு போய் நீங்கள் வந்து வெளிநாடுகளில் முதலீடு செய்து ஒரு ஸ்கீமாக பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு தான் அதுதான் that is generally known as money laundering. ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆருத்ரா வழக்கு. அதாவது பொதுமக்கள் கிட்ட எத்தனை கோடிகள், 6000 கோடிகள் வசூல் செஞ்சாங்க. யாரு? பாஜகவுடைய முக்கிய பிரமுகர்கள் வசூல் செஞ்சாங்க. அமலாக்கத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? லாலிபாப் சாப்பிட்டுட்டு இருக்கா? ஏன் ஏதாவது ஒரு வழக்கு பதிவு செய்தார்களா அமலாக்கத்துறை ஆருத்ரா இது மேலே? இங்கே 4 கோடி ரூபாய், 1 கோடி 2 கோடி இல்லை 4 கோடி ரூபாய் நயினார் நாகேந்திரன் வந்து அவருக்காக கொண்டு போகப்பட்டதுன்னு சொல்லி இங்கே சிபிசிஐடி விசாரித்து கொண்டிருக்கிறது. அமலாக்கத்துறைக்கு வந்து அந்த 4 கோடி ரூபாய் இழப்பமாக தெரிகிறதா? 4 கோடி ரூபாய்க்கு வந்து வழக்கு தாக்கல் செய்யாதா? ஏன் அதில் வந்து தாக்கல் செய்யல? ஏன் அமலாக்கத்துறை வந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை சமன் பண்ணலை? இப்படி சொல்லிட்டே போலாமே. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேலே குற்றச்சாட்டு இருக்கிறது, விஜயபாஸ்கர் மேலே ECIR பதிவு செய்யப்பட்டு இருக்கு. ஏன் ECIR அவரை ஏன் ஒரு நாள் கூட சம்மன் செய்து விசாரிக்கல? ஏன் அவரை கைது செய்யல? எத்தனை கோடிகள் அதில்? அது எவ்வளோ மோசமான ஒரு வழக்கு. ஸோ அமலாக்கத்துறை யார் மேலே, அதாவது எதிர்கட்சிகள் இந்த பேட்டர்னை வந்து 2024 எலெக்ஷனில் பார்த்தோம். ஜார்க்கண்ட் முதல்வர் அவர் மேலே அவரை கைது செய்து எப்படியாவது தேர்தலில் ஜெயிச்சிடலான்னு பார்த்தாங்க. அங்கே மக்கள் ஒரு சவுக்கடி கொடுத்துச்சு பாஜகவிற்கு. அதே மாதிரி டெல்லியில் பண்ணாங்க. டெல்லியிலையும் வந்து எல்லாருக்கும் உச்சநீதிமன்றம் வந்து ஜாமீன் கொடுத்தது. மணிஷ் சிசோடியாவுடைய வழக்கு விசாரணைக்கு வரும்பொழுது 2 நிமிடங்கள்ல எதிர் லாயர் வந்து உங்களுடைய வாதங்களை தூள் தூளாக்கிடுவாங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி தான் அங்கே இருக்கக்கூடிய நீங்கள் வந்து டார்ச்சர் பண்ணக்கூடாது என்று அமலாக்கத்துறை மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை வைத்தது உச்சநீதிமன்றம். இப்படி யாருக்குமே கட்டுப்பட ஏன் இந்த அமலாக்கத்துறையை பார்த்து பயப்படுறாங்கன்னா ஒரே காரணம் தாங்க, மற்ற வழக்குகள் மாதிரி இதில் ஜாமீன் எளிதாக கிடைக்காது. ஏன்னா அந்த லாங்குவேஜ் அப்படி, அதனால ஜாமீன் கிடைக்காது. அந்த ஒரே காரணத்திற்காக எதிர்க்கட்சிகளை மிரட்டக்கூடிய ஒரு ஆயுதமாக இதை பயன்படுத்தி வருகிறது பாஜக. இன்னைக்கு எது பேசு பொருளாக இருந்திருக்க வேண்டும்? இன்னைக்கு வந்து அந்த பீகாரை சேர்ந்த அந்த இளம் மாணவி 10ஆம் வகுப்புல ஒரு மிகப்பெரிய மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க. அவர்களுடைய வெற்றி கதை தான் தமிழ்நாட்டுடைய வெற்றி கதை. ஹரியானால என்னாச்சு?
இல்ல சரி, இல்ல நம்ம சப்ஜெக்ட் தாண்டி போறோம்.
18 பள்ளிகளில் ஒரு நிமிஷம் தாண்டி போல எல்லாத்துக்குமே ஒரு சம்மந்தம் இருக்கு, பேசுற இருங்க. ஹரியானால 18 அரசு பள்ளிகள், 0 மாணவர்கள் தேர்ச்சி. இங்க வந்திருக்கக்கூடிய அந்த பீகார் மாணவி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறார். வந்தாரை வாழ வைக்கக்கூடிய ஒரு சிறந்த பூமியாக தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது.
இல்ல சார், இப்போ நீங்க நீங்க உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறை கண்டித்தது குறித்து சொன்னீங்க.
சரி, இப்போ ஒரே நிமிஷம் இருங்க.
இங்க சென்னை உயர்நீதிமன்றம் இந்த டாஸ்மாக் வழக்கு தொடர்பாகவே கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்.
என்ன கண்டனத்தை பதிவு செஞ்சாங்க?
அதனை தொடர்ந்து தான் இல்ல தமிழ்நாடு அரசு இதில் விசாரணையை நடத்த விடாமல் இருக்கிறதா என்ற கேள்வியை கேட்டிருக்காங்க.
இல்லை, என்ன கண்டனம் பதிவு செஞ்சாங்க? ஆமாங்க, அதிகாரிகளை வந்து சித்திரவதை செய்தால் தமிழ்நாடு அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்குமா? வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க வேண்டுமா? உங்களுடைய அரசியல் லாபத்திற்காக அதிமுக அரசு சமயத்தில் அரசு இதில் தாக்கல் செய்த வழக்கிற்கு இப்போ இருக்க எம்டிக்கும் என்னங்க சம்பந்தம்? அப்போ தமிழ்நாடு அரசு என்ன செய்ய வேண்டும்? ஓ ஓகே பரவாயில்ல சார், துன்புறுத்துறீங்களா, 60 மணி நேரம் அடைத்து வைத்திருக்கிறீர்களா, அடைச்சி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு சும்மா இருந்துட முடியுமா? அதற்கு தான் தமிழ்நாடு அரசு இருக்கிறதா? தமிழ்நாடு அரசு என்பது எல்லாருடைய உரிமைகளையும் பாதுகாக்கக்கூடிய ஒரு அரசாக இருக்க வேண்டும். அது அரசு அதிகாரிகளாக இருந்தாலும் சரி, சாதாரணவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய உரிமைகள் பாதிக்கப்படுவது யாரால அது நசுக்கப்பட்டாலும் அதை எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய தமிழக அரசை இப்போ ஆண்டு கொண்டிருப்பது திமுக, தமிழக அரசாக செயல்பட்டு கொண்டிருப்பது திமுக. கண்டிப்பாக அப்ப குரல் கொடுத்து தானே ஆகும். நாங்கள் என்ன, இது என்ன அதிமுகவா? என்ன வேணா செஞ்சுட்டு போங்க, நாங்கள் தூரம் நின்று வேடிக்கை பார்க்கிறோம், நாங்கள் கொள்ளையடித்த சொத்துக்களை எங்களுக்கு பாதுகாத்தால் போதும், தமிழ்நாட்டு நலனை, அதிமுக நலனை, அதிமுக தொண்டர்கள் நலனை பாஜக காலடியிலே வைத்து சரணாகதி அடைந்து விடுவோம் என்று சொல்வதற்கு இப்போ நான் அந்த இரண்டு விஷயங்களை பத்தி பேசினேன். எதை பத்தி பேசினேன்? ஹரியானால பள்ளிகள் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறது, தமிழ்நாட்டில் அந்த மாணவியுடைய பீகார் மாணவியுடைய வெற்றியை பத்தி பேசினேன். பாஜகவிற்கு இது பிடிக்கவில்லை, பாஜகவிற்கு தமிழ்நாட்டை கண்டு பொறாமை, பாஜகவிற்கு வந்து தமிழ்நாடு வளர்கிறதே என்ற வைத்தறிச்சல்.
9.69% growth rate சகிக்க முடியல, தாங்க முடியல. பாஜக வந்து ஒட்டுமொத்த இந்தியாவில், ஒரு நிமிஷம், பாஜக ஒட்டுமொத்த இந்தியாவில் 6% இட வளர்ச்சியை தான் பெற முடிந்திருக்கிறது.
இல்ல சார், அதுதான்
திரு நரேந்திர மோடி அவர்கள், ஒரு நிமிஷம் இருங்க, திரு நரேந்திர மோடி அவர்கள், நான் சொல்றதை நான் என்ன முடிச்சிட்டு நான் பேசி முடிக்கிறேன், அதுக்கப்புறம் உங்க கேள்விக்கு வரேன்.
திரு சரவணன் என் கேள்வி. இல்ல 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 நிறைய நிமிஷம் இல்ல இல்ல நிறைய ஒரு நிமிஷம் கொடுத்தாச்சு. என் கேள்வியை உள்வாங்கிக்கோங்க சார். நீங்க பேசிட்டு நிறைய நிமிஷங்கள் பேசிட்டு போயிட்டு இருக்க முடியாதுல்ல.
நரேந்திர மோடி இல்ல நரேந்திர
என்னோட கேள்வியை உள்வாங்கிக்கோங்க. இங்க நடத்தப்படுற இந்த அமலாக்கத்துறை சோதனையை சட்ட ரீதியா எதிர்கொள்றது ஒண்ணு, அரசியல் உள்நோக்கம் இருக்கு அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறது ஒண்ணு. ரெண்டுல எங்க இருக்கு திமுக? இப்போ சட்ட ரீதியா எதிர்கொள்றோம் அப்படின்னா அந்த முறையை நீங்க பின்பற்றலாமே.
எல்லாத்தையும் செய்வோம், எல்லாத்தையும் செய்வோம், எல்லாத்தையும் செய்வோம். அரசு அதிகாரிகளை பாதுகாப்பதற்காக அமலாக்கத்துறையுடைய கேடுகட்ட நடவடிக்கைகளிலிருந்து எல்லாரையும் காப்பாற்றுறதுக்கு எல்லா விதமான வேலைகளையும் எல்லா விதமான முயற்சிகளையும் திமுக செய்யும். இன்னொரு முக்கியமான விஷயம், 6% தான் அவர்களுடைய பொருளாதார வளர்ச்சி என்று சொன்னேன். இந்தியாவுடைய பொருளாதார வளர்ச்சி திரு நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில். ஐயா திரு நரேந்திர மோடி அவர்களே, தமிழ்நாட்டிற்கு வந்து இங்கே தமிழ்நாட்டு முதல்வர்கிட்ட பாடம் எடுத்துக் கொள்ளுங்கள். எப்படி ஒரு கட்டமைப்பை உருவாக்குவது, எப்படி எல்லாருக்கும் கல்வியை கொடுப்பது, எப்படி எல்லாருக்கும் வேலை வாய்ப்புகளை வழங்குவது, எப்படி எல்லாருக்கும் தொழிற்சாலைகளை எல்லா இடத்துலையும் தொடங்குவதுன்னு சொல்லி தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழ்நாட்டு முதல்வரிடம் ஒரு லெசன் எடுத்துக்கோங்க. அப்படியாவது நீங்கள் இந்தியா முழுக்க சோபிக்கிறீர்களா என்று பார்ப்போம். இந்த விஷயம் என்னன்னா, தமிழ்நாட்டுடைய முதல்வர்
அம்மா, நீங்க கட்டுப்படுத்த மாட்டீங்களா? ஒரு அளவுக்கு எல்லை தாண்டி போறாரு.
இந்தியா முழுக்க ஒலிக்கக்கூடிய குரலாக இருக்கிறார். இங்க என்ன சொல்றாரோ அது இந்தியா முழுக்க எதிரொலிக்கிறது.
சரி
ஒரே நிமிஷம் முடிச்சிருங்க. பாஜகவிற்கு எதிராக இப்படிப்பட்ட ஒரு ஆணித்தரமான குரலை இந்தியாவில் யாருமே பேசல. அந்த ஒரே காரணத்திற்காக இங்கே இருப்பவர்கள் மீது ஒரு களங்கத்தை கற்பிக்க வேண்டும், சேற்றை வாரி இறைக்க வேண்டும் என்பதற்காக பாஜக நடத்துகிற நாடகம். இந்த நாடகத்தை எப்படி முறியடிக்க வேண்டும்? தமிழ்நாட்டு மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க.
சரி,
ஏடிஎம்கே கவர்மெண்ட்ல கேஸ் போடுவாங்க. ஏடிஎம்கே உடைய அப்போ இருக்கக்கூடிய திரு இவர் சும்மா இருப்பார், தங்கமணி, அவருக்கு ஒன்றும் போவாது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய எம்டியை கூப்பிட்டு விசாரிப்பீங்களா நீங்கள்? என்ன இன்னொரு ட்ராமா பண்ணுறாங்களே, இன்னொரு ட்ராமா, என்ன ட்ராமா அது? ஏதோ வாட்ஸ்அப் சாட்ஸ் எல்லாம் வந்து அப்படியே கிழிச்சு குப்பைத்தொட்டியில் இருந்துச்சான். என்னங்க இது, ஒரு பைத்தியக்காரத்தனமா இல்லை? இதையெல்லாம் செய்யலாமா?
இல்ல அது டிராமா அப்படின்னு சொல்றது சரியா?
இப்படி வந்து ஒரு இல்லை ஒரே நிமிஷம், அதாவது லாஜிக்கு ஒவ்வாத விஷயம், காமன் சென்ஸுக்கு ஒவ்வாத விஷயங்களை எல்லாம் போட்டு சென்சேஷனலைஸ் பண்ணுறாங்க. அந்த வீடியோ வேற எடுக்குது அமலாக்கத்துறை. வெட்கமாக இல்லையா அமலாக்கத்துறைக்கு இப்படிப்பட்ட விஷயங்களை செய்வதற்கு? யாரு இப்படிப்பட்ட அதிகாரிகள், இப்படி வந்து அபாண்டமாக குற்றம் சுமத்தக்கூடிய அதிகாரிகள் எல்லார் மேலேயும் கண்டிப்பாக நடவடிக்கைகள் பாயும்.
சரி.